Hi friends, welcome to me garden. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் கடவுள் கிருபையில் நல்லா இருக்கேங்க. நீங்களும் கடவுள் கிருபையில் நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். உங்களுக்காக வேண்டிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீக்கெண்டுக்கு வந்தாச்சு. நம்மளோட வீக்கெண்டு ஹார்வெஸ்டிங் தான், farm house harvesting and terrace garden harvesting தான் இது. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோவக்காவும் கொஞ்சம் ஃபேஷன் ஃப்ரூட். இந்த ஃபேஷன் ஃப்ரூட்டு கொடி காஞ்சி போச்சுங்க. அதனால இந்த ரெண்டு மூணு காய் வந்து இந்த மாதிரி வெம்பி விளைஞ்சிருச்சு. பட் ஆனால் கலர் கொடுக்காம அப்படியே மரம் அந்த கிளைகள் வந்து காஞ்சிருச்சு. அதனால் பறித்து ஜூஸ் போட்டு குடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பறிச்சாச்சு. ஸோ வழக்கம் போல் செம்பருத்தி பூ அது என்னோடய அம்மாக்காக காய வச்சு கொடுத்துடலாம். இது பார்த்திங்கன்னா முடியலைங்க, இவ்வளோ பூவையும் யாருங்க கட்டி வைக்கிறது. அதனால் எனக்கு தேவையான கொஞ்சம் பூவை நான் எடுத்துக்கிட்டு மீதியை பிள்ளைங்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா அழகான நம்மளோட கத் தக்காளி தான் மாடி தோட்டத்தில் காய்ச்சது. எல்லாத்தையும் பறித்து அறுவடை பண்ணியாச்சு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் லைக்ஸை கமெண்ட்ஸ் எனக்கு ரொம்பவே முக்கியம். ஸோ வர நாட்கள்லாம் வெயிலுங்க, இருக்கிறத காப்பாற்றிக்கிட்டாலே போதுன்ற மாதிரி ஆயிருச்சு. இப்போவே நம்ம ஆடி மாதத்துக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் மாடி தோட்டத்தில் ரெடி பண்ணிடலாம். ஆனால் இப்போ யாரும் புதுசாக யாரும் நாற்றுகள் விடாதீங்க, விட்ட நாற்றுகளை பிடுங்கி நடாதீங்க. உண்மையாக சொல்கிறேன், தண்ணி பிரச்சனை, வெயில், சர்வே ஆகி வர்றது ரொம்ப கஷ்டம். செகண்ட் ஃப்ளோர் மாடியிலலாம் வச்சுருந்தீங்கன்னா ஷேட் நெட் ஏதாவது கொஞ்சம் மேலாக்க நாலு பக்கம் கயிறு கட்டியாவது அந்த சன் டைரக்ட் சன்லைட்டை மறைச்சி விடுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா உண்மைக்கு நல்லா வெயில் தேவைப்படுற செடி கூட சர்வே ஆக மாட்டுதுங்க. இலைகளெல்லாம் காஞ்சி கொட்ட ஆரம்பிச்சிருது. நானும் தெரியாமல் வந்து குளிர்கால காய்கறிகள்லாம் போட்டுட்டேன். உங்களுக்கே தெரியும், அதை காப்பாற்றி எடுக்கிறதுக்குள்ளாடி நான் படுற பாடு இருக்கே, வேறு மாதிரி போயிட்டுருக்குது கார்டனு. ஓகே, let's see பார்ப்போம். ஸோ இதுதான் நம்மளோட அழகான அறுவடைங்க. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இது இவ்வளோ பூக்கள் பார்க்க பார்க்கறதுக்கு, இவ்வளோ காய்கறிகள் பார்க்குறதுக்கு. உண்மையாக டெய்லி ஏதாவது ஒரு அறுவடை வந்து நமக்கு மாடி தோட்டத்தில் கிடச்சிட்டே இருக்குது. ஸோ வெறும் கையாக இது வரைக்கும் நம்ம மாடியிலேருந்து கீழே இறங்குனது இல்லைங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் மல்லிப்பூ இருக்குது, ஜாதி பூ இருக்குது, எல்லா பூவும் கலந்து டிசம்பர் பூவையே வாசனையாக வைக்கிற முதல் நாள் நானாக தாங்க இருப்பேன். அந்த மாதிரி எல்லா பூவையும் கலந்து வச்சுருக்குறோம். அவரைக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா கோவக்காய், கோவக்காய்லாம் இப்போ தான் நிறைய காய்க்க ஆரம்பிக்குது. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸு, நீங்களும் இந்த வீக்கெண்டை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் மாடியெல்லாம் போய் மெயின்டைன் பண்ணுங்கள். மண் மண் கலவையெல்லாம் ரெடி பண்ணி அப்படியே வைங்க. ஆடிப்பட்டத்துக்கு கிழங்கு வகைகளெல்லாம் முளைக்க வைக்கிறதா இருந்தால் அதெல்லாம் சன்லைட்டில் படாத இடமா ஒரு நிழலான ஒரு இந்த கூடைக்குள்ளே போட்டு வைங்க. அப்படி இல்லைன்னா ஒரு ஜிப்லாக் கவரில் போட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு வைங்க. கிழங்கு வகைகளெல்லாம் முளைப்பு வந்துடும். ஏன்னா நம்ம ஆடி மாதம் நடலாம், இல்லைன்னா அடுத்த மாதம் கூட நடலாங்க. நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு கிழங்கு வகை செடிகள்லாம் கிழங்குகளெல்லாம் முளைப்பு வந்திருக்கும், செக் பண்ணி பாருங்கள். இது வந்து நம்மளோட ஃபார்ம் ஹவுஸ் அறுவடை தாங்க. செரி, அப்புறம் ஆஸ்திரேலியன் செடார் பே செரி, இது ஃபால்சா ஃப்ரூட்டு, அப்புறம் இது கொஞ்சம் ரோஜா, அப்புறம் இது சூரியனம் செரி, அப்புறம் இது நம்மளோட வழக்கம் போல் க்ரீன் வாட்டர் ஆப்பிள் தாங்க. ஸோ இந்த வீக்கெண்டை ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். நான் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Happy women's day.